ரெண்டு gold and one bronze win பண்ணியிருக்கேன். அதுக்கு நம்ம சிஎம், deputy CM sir எனக்கு இந்த ஃபைவ் லேக்ஸ் உள்ள போவை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Deputy C M sir, C M sir எல்லாருக்கும் thanks. இன்னும் நான் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணி இன்னும் கடினமாக உழைச்சி இன்னும் நிறைய மெடல்ஸ் வின் பண்ணலான்னு இருக்கேன்.
ரொம்பவே like it's it means a lot. ஏன்னா இப்போ இந்த மாதிரி புது ஸ்போர்ட் சப்போர்ட் பண்ணாதான் இந்த ஸ்போர்ட் வந்து க்ரோ ஆகும். ஃப்ரீ டைவிங் வந்து இவ்வளோ பெரிய ஸ்போர்ட் ஆகுது. நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி கவர்மெண்ட் சப்போர்ட் கிடைச்சாதான் இந்த ஸ்போர்ட் ஆக்சுவலாக பொண்ணுங்களுக்கு போய் சேரும். எவ்வளோ பொண்ணுங்க உள்ளே வருவாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ரெக்கார்டும் வரும் இந்தியாவுக்கு. ஸோ அவர் வந்து இந்த ஸ்பாட் பண்ணது, மெம்பர் செக்ரட்டரி சார் வந்து இவ்வளோ ஸ்பாட் பண்ணி இவ்வளோ சப்போர்ட் பண்ணது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். So it means a lot. Thank you.
இந்த மந்த் நடந்த ஜூனியர் நேஷனல் சாம்பியன்ஷிப்பில் நாங்கள் மென் அண்ட் உமன் ரெண்டு பேருமே கோல்டு. ஸோ அதை என்கரேஜ் பண்ணுற விதமாக சிஎம்மும் டெப்டி சிஎம்மும் எங்களுக்கு வந்து கேஷ் அவார்ட் இது கொடுத்தது வந்து எங்களை இன்னமும் என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நடந்த எல்லா ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டையும் என்கரேஜ் பண்ணுற மாதிரி எங்களுக்கு கேஷ் அவார்டோ இல்லை எக்யூப்மெண்ட்ஸோ கொடுக்கறது வந்து எங்கள் எல்லாருக்கும் எங்களோட ஸ்போர்ட் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதை கொடுத்த டெப்டி சிஎம்க்கும் சிஎம் சாருக்கும் thank பண்ணிக்கிறோம் நாங்கள் எங்கள்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து அவங்க ஷார்ட் புட் விளையாண்டுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் தமிழகத்துக்கு ஒம்பது கோல்டு, ரெண்டு சில்வர் வாங்கி கொடுத்துருக்காங்க. இன்டர்நேஷ்னலில் ஒரு கோல்டு, ஒரு சில்வர், ஒரு பிரான்ஸ் வாங்கியிருக்காங்க. இப்போ அடுத்த மாதம் நடக்க போகிற ஆஸ்திரேலியாவில் நடக்க போகிற ஷார்ட் புட் மேட்சுக்கு அவங்க நம்ம தமிழகம் துணை முதல்வர்கிட்ட ஸ்பான்சர் கேட்டிருந்தாங்க. இப்போ அவங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப பெரிய ஹெல்ப்பாக இருக்குது. அவங்க ப ஏன்னா மற்ற குழந்தைங்கள மாதிரியே எங்கள் குழந்தைங்களையும் ட்ரீட் பண்ணி எங்கள் குழந்தைங்களுக்கும் முன்னுரிமை கொடுத்து எல்லா விதத்துலேயுமே அவங்கள சமமாக நடத்துகிறாங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. கண்டிப்பாக அவங்களோட பேரை காப்பாற்றுற மாதிரி நாங்கள் கோல்டு மெடலோட வருவோம்.